சீர்காழி அருகே வைத்தீஸ்வரன் கோவில் அரசு மருத்துவமனையில் வேலை பார்க்கும் மருத்துவ உதவியாளர் வீரமணியை மர்ம நபர்கள் தாக்கும் சிசிடிவி காட்சிகள் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இருசக்கர வாகன விபத்தில் சிக்கிய கர்ப்பிணி பெண் மற்றும் அவரது கணவர் சிகிச்சைக்காக மருத்துவமனை வந்த நிலையில் அங்கு வந்த கர்ப்பிணி பெண்ணின் உறவினர்கள் என்ன சிகிச்சை அளித்துள்ளீர்கள் என தரக்குறைவாக திட்டி மருத்துவமனையில் பணிபுரியும் மருத்துவ உதவியாளர் வீரமணியை அடித்துள்ளனர். இந்த காட்சிகள் அங்கு வைக்கப்பட்டிருந்த சிசிடிவியில் பதிவாகியுள்ளது. இதனையடுத்து இந்த காட்சிகள் தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. மேற்கண்ட சம்பவம் குறித்து முதன்மை மருத்துவர் வைத்தீஸ்வரன் கோவில் காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். அவர் அளித்த புகாரின் அடிப்படையில் போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.